வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நான் எதை பற்றி பேச போகிறேன்னா, ஒரு அரசு மருத்துவமனையுடைய சிறப்பு பற்றி தான் இந்த பதிவு. அதாவது சென்னை கிண்டி தொழில்பேட்டை இருக்கிற தொழில்பேட்டையிலேருந்து ஒரு 10 அடி தூரம் நடந்து போனால் வலதுபுறம் தேசிய முதியோர் மருத்துவ மையம் சொல்லிட்டு மத்திய அரசினுடைய ஒரு மருத்துவமனை இருக்குது. இது வந்து 60 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு சிறப்பாக சிகிச்சை தராங்க. இங்கே இருக்க மருத்துவர்களும் சரி, அங்கே பணிபுரிகின்ற ஊழியர்களும் சரி, இந்த வயது முதியோர்களை சிறப்பாக கவனிச்சுக்கிறாங்க, கனிவாக பேசுகிறாங்க, நமக்கு தெரியலனா கூட வழிகாட்டுறாங்க. இது ஒரு சிறப்பு. ரெண்டாவது வந்து இந்த மையத்துடைய சிறப்பு என்னென்னா, இந்த முதியோர் மையம் வந்து இந்தியாவில் 2 தான் இருக்குது. ஒன்று டெல்லியில் இருக்குது, ஒன்று சென்னையில் இருக்குது. இங்கே வந்து அந்த சென்னை கிண்டி தொழில்பேட்டையிலேருந்து நடந்து போகிற தூரத்தில் தான் அந்த மருத்துவமனை இருக்குது. சேர் ஆட்டோ இருக்குது, பஸ் வசதி உண்டு. மினி பஸ் வந்து உள்ளே அந்த காம்பவுண்டுக்குள்ளே வந்து நிற்கிது. ரெண்டாவது டூ வீலரில் போனாலும் டூ வீலர் பார்க்கிங் வசதி இருக்குது, காரில் போனாலும் கார் பார்க்கிங் வசதி இருக்குது. இவ்வளோ சிறப்பு இருக்குது. இது பணம் கட்டி சிகிச்சை பெறுபவர்கள், அங்கே தங்கி சிகிச்சை பெறுபவர்களுக்கு 3 வேளை உணவு, அதாவது அந்த நோயாளிக்கும் கூட வர உதவியாளருக்கும் 3 வேளை உணவு கொடுத்துறாங்க. இலவசமாக சிகிச்சை பெற, அங்கேயே தங்கி இலவசமாக சிகிச்சை பெற நண்பர்களுக்கு ஒரு வேளை உணவு, 3 வேளை உணவு ஒருவருக்கு மட்டும், அதாவது அந்த நோயாளிக்கு மட்டும், கூட போகிற உதவியாளருக்கு கிடையாது. இப்படி சிறப்பான மருத்துவமனை. அது மட்டும் இல்லை, சிறந்த சிகிச்சையும் கொடுக்குறாங்க. தயவுசெய்து பிற மாநிலத்தை அந்த நண்பர் கூட அங்கே வந்து சிகிச்சை எடுக்கிறாங்க. தயவுசெய்து தமிழ்நாட்டில் இந்த காணொலி பார்க்கும் நண்பர்கள் அவங்க தெரிஞ்சவங்ககிட்ட தயவுசெய்து பரிந்துரை பண்ணுங்கள். சிறந்த முறையில் சிகிச்சை எடுத்துகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, இங்கேருந்து கிண்டி தொழிற்பேட்டை நடந்து போகும்போது இது வலதுபுறம் இந்த மருத்துவமனை இருக்குது. அந்த மருத்துவமனை அந்த காம்பவுண்டுக்குள்ளே இடதுபுறம் வந்து இந்த தேசிய முதியோர் மருத்துவ மையம் இருக்குன்னா, வலதுபுறம் வந்து தமிழக அரசினுடைய கலைஞர் நூற்றாண்டு உயர்தர சிறப்பு மருத்துவமனை இருக்குது. அதை பற்றி சொல்கிறேன்.
கலைஞர் நூற்றாண்டு உயர்தர சிறப்பு மருத்துவமனையில் உள்ள நுழைஞ்சோடனே இடதுபுறம் வந்து ஓபி சீட் தராங்க. அப்படியே வலதுபுறம் வந்து பிபி செக் பண்ணுறாங்க. மேலே மாடியில் தான் வந்து டாக்டர்ஸ் எல்லா அறைகளும் இருக்குது. எல்லா சிறந்த மருத்துவமும் அங்கே இருக்காங்க. எல்லா நோய்களுக்கும் மருத்துவர்களும் இருக்காங்க. அங்கே அறையும் இருக்குது. உண்மையுமே சொல்கிறேன், நான் இவ்வளோ ஒரு அரசு மருத்துவமனை இவ்வளோ அருமையாக இருக்குமா நான் எதிர்பார்க்கவே இல்லை. என் நண்பர் கூப்பிட்டுட்டு போனால் அவருக்கு பல சந்தேகங்கள், அவர் உடம்புல பல பிரச்சனைகள். நான் உண்மையுமே அவர் சொன்ன பிரச்சனைலாம் நான் பார்த்தோன்னே 2 நாள் ஆகும்னு நினச்சேங்க. ஆனால் காலையில் 8 மணிக்கு போயிட்டு மத்தியானம் ஒரு 12 மணிக்கெல்லாம் 1 மணிக்கெல்லாம் எங்கள் அவருடைய அனைத்து பிரச்சனையும் சந்தேகம் தீர்ந்தது. உடனுக்குடன் அதாவது பிபி செக் பண்ணாரு, சுகர் செக் பண்ணாரு, ஹார்ட்டை செக் பண்ணாரு, இசிஜி, எக்கோ, தைராய்டுன்னு சொல்லிட்டு எல்லாமே உடனுக்குடன் எடுத்துறாங்க. மூட்டு வலி, எனக்கு கொஞ்சம் மூட்டு வலி பிரச்சனை இருந்தது, கொஞ்சம் டூ வீலர்ல அடிபட்டேன். மூட்டு வலி நான் போய் உடனுக்குடனே எடுத்து அப்பயே ஸ்கேன் பண்ணி உடனே பதில் சொல்கிறாங்க. எனக்கு உண்மையுமே நம்ப முடியல. ஒரு அரசு மருத்துவமனை Doctor முகம் சுளிக்காத உடனே எழுத்துறாங்க, இந்த இங்கே போய் பாருங்க. அதே மாதிரி அங்கே பணிபுரிகின்ற ஊழியர்கிட்ட சந்தேகம் கேட்டோம்னா வழிகாட்டுறாங்க, பிரச்சனையே இல்லை. அவ்வளோ அது மட்டும் இல்லை, அந்த மருத்துவமனை அவ்வளோ தூய்மை பணியாளர்கள் உண்மையுமே பாராட்டுறாங்க. அப்போக்கி அப்போ தூய்மை பண்ணி, ஏன்னா நிறைய பேர் வந்தாங்க, ஆயிரக்கணக்கான பேர் வந்துட்டு போயிட்டு இருக்காங்க, இவங்களும் சுத்தப்படுத்திட்டே இருக்காங்க. பார்க்கறதுக்கும் கேட்கறதுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்தது. மருத்துவர்களும் உடனே வழி காட்டுறாங்க. அந்த ஸ்கேன் எடுக்கிறதும் சரி, கொஞ்சம் கூட தாமதப்படுத்தவே இல்லைங்க. கொஞ்சம் கூட தாமதப்படுத்தலை. உடனே உடனே எடுத்தது. இந்த தைராய்டு மட்டும்தான் ரிப்போர்ட் வரதுக்கு ஒரு 2 நாள் 3 நாள் ஆகும்னாங்க. மற்றபடி மீதி எல்லாமே அப்பயே ஹார்ட்டுக்கு செக்கப் பண்ணுறோம், உடனே ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரத்தில் ரிசல்ட்டு. அதே மாதிரி இசிஜி, எக்கோ எல்லாமேங்க. எனக்கு ஆச்சரியம் தாங்க முடியல. அவ்வளோ சிறப்பாக பார்த்துக்கிறாங்க. இலவசமான மருத்துவமனை இவ்வளோ தூய்மையாகவும் இவ்வளோ சுத்தமாகவும் Doctor இவ்வளோ கனிவாகவும் ஒரு பணியாளர்கள் இவ்வளோ தன்மையாகவும் பேசுவாங்கன்னா என்னால் நம்பவே முடியலைங்க. உண்மையுமே சொல்கிறேன், மற்ற மருத்துவமனை நான் வந்து மட்டம் தட்டி பேசுறதுக்காக இதை பேசலை. இந்த மருத்துவமனை அவ்வளோ தூய்மையான சிகிச்சை நல்லா இருந்தது. நான் ஆச்சரியப்பட்டு போய் தான் அந்த பதிவே பண்ணேன். இதை வந்து மக்களுக்கு தெரிவிக்கணும். தமிழகம் முழுக்க உள்ள மக்கள் கிராமத்தில் உள்ளவங்களாம் நிறைய பேர் வசதி வாய்ப்பு எல்லாம் இருப்பாங்க. அவங்கெல்லாம் இங்கே தங்கி சிகிச்சை எடுக்கணுங்கிற எண்ணத்தில் நான் இதை போடுறேன். தயவுசெய்து பார்க்குற நண்பர்கள் நீங்கள் வந்து லைக் பண்ணாலும் பரவாயில்ல, தயவுசெய்து ஷேர் பண்ணுங்கள். மற்றவர்களுக்கு போய் இது சேரட்டும். இது லைக்குக்காக நான் பேசவே கிடையாது.
இது தமிழகம் முழுக்க வெளி மாநிலத்திலிருந்து கூட மக்கள் வந்து இங்கே சிகிச்சை எடுத்துக்கிறாங்க. நம்ம தமிழ் மக்களுக்காக இதை சிறப்பாக பண்ணிருக்காங்க. நீங்கள் வந்து தமிழ் மக்கள் அனைவரும் வந்து நோயாளிகள் யாராவது இருந்தால் இதை பார்த்துட்டு அவங்கள அனுப்பி வைங்க. நல்ல தரமான சிகிச்சை, கனிவான டாக்டர்ஸ், வழிகாட்டியான அங்கே இருக்க பணிபுரிகின்ற ஊழியர்கள். உண்மையிலுமே எனக்கு ஆச்சரியம் தாங்க முடியாதான். இப்படி ஒரு மருத்துவமனை இருக்கான்னு சொல்லிட்டு ஆச்சரியப்பட்டு தான் அந்த பதிவே போடுறேன். நானே இந்த அளவுக்கு பூரிச்சு பேசுகிறேன்னா நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
உள்ள போய் லெஃப்ட்ல அஞ்சாவது மாடி மூணாவது மாடிலாம் உள்ள.
அதாவது ஒரே காம்பவுண்டுக்குள்ள மத்திய அரசினுடைய முதியோருக்கு தனி சிகிச்சை பிரிவாகவும், மாநில அரசினுடைய உயர் சிகிச்சை பிரிவும் ஒரே காம்பவுண்டுக்குள்ள இருக்குது. ஒன்று வந்து தேசிய முதியோர் மருத்துவ மையம், இந்த பக்கம் வந்து வலதுபுறம் வந்து கலைஞர் நூற்றாண்டு உயர்தர சிறப்பு மருத்துவமனை. ரெண்டுமே ஒரே காம்பவுண்டுக்குள்ள இருக்கு. கிராமப்புறங்களில் மருத்துவ சிகிச்சை பெறத்துக்கு வசதி இல்லாத எத்தனையோ ஏழைகள் கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கெல்லாம் போய் சேருங்கிற ஒரு எண்ணத்தோடு தான் இந்த பதிவை வெளியிடுறேன். இதை பார்க்கும் நண்பர்கள், உங்கள் உறவினர்கள், உங்கள் நண்பர்கிட்ட தயவுசெய்து பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.